PUDUVAI KURAL செய்திகள். ஓவியங்கள் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற ஓவிய கண்காட்சியில் 200க்கும் மேற்பட்ட படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது. இதனை ஏராளமான பார்வையாளர்கள் பார்த்து ரசித்து சென்றனர். மாணவர்களுக்கு ஓவியங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் புதுச்சேரி அரியாங்குப்பம் சூராஸ் ஆர்ட் அகாடமி சார்பில் இரண்டாம் ஆண்டு ஓவிய கண்காட்சி புதுச்சேரியில் நடைபெற்றது. கண்காட்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் 8 வயது முதல் 20 வயது வரை உள்ள மாணவ மாணவர்கள் வரைந்த ஓவியங்கள் இடம்பெற்றிருந்தது. இதில் கிராம சூழல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பிளாஸ்டிக் தடை, இயற்கை அழகுகள், பறவைகள், விலங்குகள், மலர்கள் என 200க்கும் மேற்பட்ட விழிப்புணர்வு ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. ஆயில் வண்ணங்களில் 50 ஓவியங்களும், நீர் வண்ணங்களில் 50 ஓவியங்களும் மற்றும் பென்சில் கிரையான்ஸ் கொண்டு வரையப்பட்ட 100 ஓவியங்களும் இடம் பெற்றிருந்தது. இந்த ஓவிய கண்காட்சியை புதுச்சேரி மட்டுமின்றி ஏராளமான சுற்றுலா பயணிகளும் ஓவியத்தை கண்டு ரசித்து சென்றனர். கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை உலக சாதனையாளர் சுந்தரராசு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்திரா காந்தி தேசிய மைய முன்னாள் இயக்குனர் கோபால் ஜெயராமன், லயன்ஸ் கிளப் தலைவர் நாகப்பன், சமூக சேவகர் தனசேகர் மற்றும் பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர் சந்திரமோகன் உள்ளிட்ட மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை, அன்பிற்கிணங்க முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை இந்த வருடம் சிறப்பு விருந்தினராக நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக இவர் தான் செய்யணும் என்ற ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு முடிவு பண்ணி இந்த திட்டத்தை ஆரம்பிக்கும் போதே இவங்களை தான் நம்ம செய்யணும்ட்டு ஒரு ஏற்பாடு செஞ்சது. காரணம் என்னன்னாக்கா, எனக்கு மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் வந்து பல விதத்துல நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல்வேறு உதவிகளை செய்திருக்கார். அவருக்கு நான் இது வரைக்கும் எந்த வித நன்றியும் நான் தெரிவிக்கல. இந்த நன்றியை வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் செய்யணும் அப்படின்னு செஞ்சாரு. ஏன்னா அது நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக. எனக்கு வேலை கிடைக்கல. ஒரு சூழ்நிலையில அரசாங்க வேலை கிடைக்கும் போது அரசாங்கத்தில் ஒரு சட்ட சிக்கல் ஏற்பட்டது. 2007ல போஸ்டிங் போடும்போது ஒரு சட்ட சிக்கல் என்னன்னாக்கா, நான் எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி அது இதுன்னு முடிச்சிருக்கேன். சாதாரண ஒரு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவங்களுக்கு அந்த போஸ்டிங் கொடுத்துட்டாங்க.
சாதா ஒரு டீச்சர் ட்ரைனிங் ஐயா லோயர் முடிச்சாங்க. ஒரு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவங்களுக்கு ஒரு டிராயிங் டீச்சர் போஸ்டிங் கொடுத்தாங்கன்னு நேரா ஐயா கிட்ட தான் போனேன் மதிப்புரிய. அப்போ வந்து ஐயா வந்து சமூக சேவகரும் லாயர், பெரிய லாயராகவும் இருந்தாங்க, ஹைகோர்ட் லாயர். அப்போ அந்த சூழ்நிலை ஐயாவை போய் கன்சல்ட் பண்ணும்போது உடனே அந்த எல்லாத்தையும் கேட்டாங்க. கேட்டுட்டு ஒரு விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு, கிரிதர், சென்னையில கிரிதர்னு ஒரு ஹைகோர்ட் லாயர் இருக்கிறாரு, நான் சொன்னேன்னு சொல்லிட்டு அந்த செகண்ட் உங்களுக்கு எல்லாமே செய்வாங்கன்னாரு. ஐயா அதான் பேரை சொன்னாலே சும்மா அதிர்வு இல்லைன்ற மாதிரி நாங்கள் சென்னைக்கு போனோடனே அந்த விசிட்டிங் கார்டை கொடுத்தோன்னே அன்னைக்கு நைட்டோட நைட்டே டைப் வச்சு மறுநாளே கேஸை ஃபைல் பண்ணி அந்த வாரமே எங்களுக்கு அந்த கேஸோட நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய தனிப்பட்ட முறையில் அந்த கேஸுக்காகவே போய் அதில் ஆர்ஆரை மாற்றி இன்னி வரைக்கும் அனாவசியமா அந்த ஆர்ஆர் உள்ளார யாருமே உள்ள வர முடியாத அளவுக்கு இன்னி வரைக்கும் லாக் ஆகி போயிருக்கு. ஐயாவால கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் ஒரு பைசா கூட கொடுக்காத அந்த ஆர்ஆர் மாத்திரத்தால உள்ள வந்தாங்க. இது ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு பைசா கூட கொடுக்கல. அந்த ஆர்ஆர் மாத்திரத்தால உள்ள வர வேண்டிய சூழ்நிலை ஐயாவால வந்தது. ஐயா வந்து இதுக்கு ஒரு உறுதுணையாக இருந்தது. எனக்கு இன்னைக்கும் அது நினைவுகள் ஓடிட்டு இருக்கு. நன்றியை தெரிவித்துக்கிறேன். அதுக்கடுத்து பல தொகுதியிலையும் செய்யாத பல சாதனைகளை செஞ்சிருக்காரு. ஆனா வெளியில தெரியல. உள்ளூர் குல தீர்த்த குலன்ற மாதிரி நம்ம நம்ம புகழது கிடையாது. நம்ம நம்ம எங்கெங்க வெளியில இருக்கிறாங்களும் சொல்லிக்கிறோம். ஒரு சிலைய ஓரமா சைலண்டா தூக்கி ஓரமா வச்சிட்டாரு. ஐயாவோட நியூஸை வந்து நான் அடிக்கடி படிப்பேன். அதுல முதல்ல என்ன செஞ்சாரு, ஒரு வார்த்தை சொன்னார், இது தொந்தரவாக இருக்கிறது, இந்த சிலை மக்களுக்கு இடையூறாக இருக்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். உடனே எல்லா கட்சிக்காரும் சேர்ந்து அவருக்கு ஒரு எதிர்ப்பு கொடுத்தாங்க, நீங்க வந்து அந்த கட்சிக்காரர் இந்த கட்சிக்காரன் தான் பேசிக்கலான்ட்டு. ஒண்ணுமே செய்யல. ஐயா அந்த சிலைக்குரிய நபர் யாரோ அங்க நேரா போனாரு, பேசினாரு, அவரே நீங்களே எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம மத்தவங்கிட்ட பேசுற அது ஒரு பிளஸ் பாயிண்ட். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வாங்க மரவழி சந்தை இது சொல்லுவாங்க, ஸ்கூலு காலேஜ் பக்கத்துல மரவழி இருக்கும், அதுல ஒரு பாலம் மாதிரி இருக்கும், தண்ணி ஓடும், அங்க டிராபிக் ஓவர் ஆயிடும். நான் செவன்த் என் பொண்ணு விடு போனாக்கா நினைப்பேன், இதுல ஒரு ரோடு இருந்தா நல்லா இருக்குமேட்டு. இது என்னோட கற்பனை, இதுல ஒரு ரோடு இருந்தா நல்லா இருக்குமே, இதுக்கு ஒரு மாடல் போட்டு ஐயா கிட்ட கொடுக்கலான்ட்டு அப்படியே நினைச்சிட்டே இருக்கும்போது பார்த்தா ஒரு 2 மாசம் எனக்கு பூஜை போடுவாங்க இதுக்கு ரோடுக்கு.
இது ஒரு திட்டம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஏரி புறநமைப்பு சொல்லுவாங்க, வீணா போன ஒரு இடத்த அந்த ஏரியை சுற்றுலாத்தலமாக்கி அதுக்கு போட்டு விடணும், போகணும், நிறைய ஸ்டெப் எடுத்து அந்த ஏரியை அழகுபடுத்துறாங்க. இது போல நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த நைனாமட்டம் ரோடு யாராலுமே அகலப்படுத்த முடியாது. இன்னைக்கு நம்ம ஃப்ரீயா போகிறதுக்கு ஒரு முயற்சி செஞ்சிருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு பெரிய சாதனை, மக்கள் கிட்ட போயிட்டு நம்ம வம்பு பண்ண முடியாது. அப்படியாப்பட்ட மக்கள்கிட்ட பெருமாள் கோயில் தெருன்னு ஒண்ணு இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த பெருமாள் கோயில் தெருவை எந்த அகலமா இருக்குங்களா, ஒரு 100 அடி அகலம் ரோடு மாதிரி ஆகி போச்சு. அந்த அளவுக்கு அந்த பெருமாள் கோயில் தெருவை பெரிய லெவல்ல கொண்டு வந்திருக்காங்க. இந்த சாதனைனா வந்து நம்ம தான் அவர் ஐயாவை புகழணும். இது சாதாரண சாதனை கிடையாது. இந்த சாதனையை போற்றக்கூடிய ஒரு மாமனிதரை நான் வரவேற்பதில் மீண்டும் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாள் அதை மாற்றி அமைச்சிருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நம்ம சந்தோஷப்படணும். ஐயா வந்து உங்களை ஒரு சிறு வார்த்தை.
சுராஸ் ஆர்ட் அகாடமி சார் எடுத்து வந்து என்கிட்ட கொடுக்கும்போது, சார் நான் ஊரில் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க, நெக்ஸ்ட் இதில் நான் வந்து பார்த்துக்கிறேன்னேன். பட் ஒரு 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 மனுஷால் நம்ம பழகும்போது அந்த ஒரு கெமிஸ்ட்ரி எப்படின்னா, அவங்க கூப்பிடுறதுலேயே வந்து சரி பரவாயில்ல, என்ன ஒரு நாள் நம்ம தள்ளி போய்க்கலாம், இதில் என்ன ஆகிட போகுதுன்ற நினைக்கிற அளவுக்கு அவரோட பாசம் இருந்தது. அந்த ஒரு என்ன சார் ஃபங்க்ஷன் கேட்டேன்.
இளவரசன் பசங்க வந்து படம் வரைஞ்சிருக்காங்க, அந்த ஆர்ட்டை வந்து நீங்கள் வந்து பார்க்கணும், லாஸ்ட் டைம் நாங்கள் இயர் இயர் பண்ணிட்டு இருக்கோம் பார்க்கணுன்னாரு. இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது சாதாரண விஷயம் இல்லை, இது எனக்கு தான் ஒரு பெரிய ப்ளஷர்னு சொல்லலாம். அவ்வளோ அருமையான ஒரு தத்ரூபமான ஆர்ட் இருக்குது. ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு அமீபா படம் மட்டும் தான் வரைய தெரியும். ஏன்னா அது எப்படி வரைஞ்சாலும் அது அமீபா ஆகிடுச்சு, வச்சுக்கோங்களேன், மார்க் போட்டுருவாங்க. வேறு எது வரையறதுனாலும் என் அண்ணன்கிட்டயோ இல்லை எங்கள் அப்பாகிட்டயோ நான் கொடுத்துருவேன், வரைஞ்சி வைங்க சொல்லிட்டு. இந்த படம் வரைகிற விஷயம் பார்த்தோன்னா எப்படிதான் இவங்களாம் வரைகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டமாக பார்ப்பேன். ஏன்னா எனக்கு அந்த ஆர்ட்டே வராது. இங்கே வந்து பார்த்த பிறகு இப்போ பிரச்சனை இல்லை, ஏஐ அப்படிலாம் வந்துருச்சு, நம்ம எது கேட்டாலும் அது கிடைச்சிடுது. ஆனால் திறமை ஒரு மனுஷனுக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது அந்த சில குழந்தைகள்ல சின்ன வயசுலேருந்து வரக்கூடிய விஷயம் அது. அதுக்கு உறுதுணையாக இருக்க பேரண்ட்ஸ் முதல்ல நான் ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கிறேன். ஏன்னா என் பிள்ளைக்கு இந்த திறமை இருக்குன்றதை வந்து வெளிப்படுத்தணும் வரணும்னா அது பேரண்ட்ஸ் மட்டும் தான் செய்ய முடியும். விடு இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் போகிறவங்களாம் பார்த்துருக்குறோம். ஆனால் அதுக்கு மெனக்கெட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபாஸ்ட் ஃபுட் காலமாயிட்டு நம்ம அப்படியே வாழ்க்கையை ரன்னிங்லேயே பார்த்து அப்படியே ரன்னிங்லேயே முடிச்சுட்டு போகக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபாஸ்ட் ரன்னிங் ஒரு லைஃப்பில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளோ இது வந்து ஒரு சிரமமான விஷயம். கூட உட்காரணும், அவங்க கான்சன்ட்ரேஷன். ஏன்னா இப்போலாம் வந்து லைஃப் ஃபுல்லாகவே மொபைலில் தொலைச்சி போயிருக்கோம். இன்னைக்கு அந்த ஒரு மொபைல் இருந்தால் போதும். எனக்கெல்லாம் வந்து நான் படிக்கிற காலத்துலேருந்து மெமரி எப்படி இருக்கும்னா, எங்கள் அப்பா என்னை எழுப்பி கேட்பார், டேய் பெரியப்பா நம்பர் சொல்லணும்னா நான் மெமரியை வச்சிருப்பேன், அப்படியே சொல்லுவேன். இப்போ என் ஒய்ஃப் நம்பர் கேட்டாலே ஒய்ஃப் ஒன் ஒய்ஃப் ஒன் சேர்த்து சேவ் பண்ணக்கூடிய நிலமையில நம்ம செல்ஃபோனில் வச்சுட்டு இருக்கோம். ரெண்டு நம்பர் இருந்ததுன்னா அந்த மாதிரி நமக்கு சுத்தமாக மெமரி லாஸ் ஆயிடுச்சு. அது காரணம் செல்ஃபோன். நம்மளோட திறமை எல்லாமே வந்து அந்த செல்ஃபோன்லேயே நம்ம தொலைச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் தாண்டி இந்த குழந்தைங்க இவ்வளோ திறமையான ஒரு விஷயங்கள், அதை வந்து அவங்க திறமையை வெளியில் எடுத்துன்னு வந்து ஒரு எக்ஸிபிஷன் வச்சு, அது காசுலாம் செகண்டரி, அந்த காசு கிடைக்கிறது காசு கிடைக்கலன்றதான் செகண்டரி. ஆனால் அந்த திறமை இருக்குது இல்லை, அது வந்து உங்க எல்லாருக்குமே வந்து தனித்துவமான விஷயம். உங்ககிட்ட இருக்கிறது என்கிட்ட இல்லை. நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த திறமை எனக்கு வரவே வராது. அதுக்கே உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய கிளாப். இந்த திறமையை ஸ்கூல் லைஃப் மட்டும் வச்சுக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் எடுத்துன்னு போய். ஏன்னா இப்போ டிராயிங் டீச்சர்ஸ்லாம் கிடையாது. நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரே ஒரு டிராயிங் டீச்சர் இருந்தார். அவர் உடம்பு சரியில்லாமல் போனதுக்கப்புறம் டிராயிங் டீச்சரே கிடைக்கல. அதுதான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு அந்த திறமை இருக்கவங்க எல்லாருமே வெவ்வேறு வேலைகள், வெவ்வேறு பணம், வெவ்வேறு ஊருக்கு மாறி போயிட்டாங்க. ஸோ இந்த ஆர்ட்லாம் அப்படியே அழிஞ்சிக்கிட்டே போகுது, அந்த தனி திறமையெல்லாம் அழிஞ்சிக்கிட்டே போகுது. நாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டில் வந்து எல்லாரும் செய்யற மாதிரி நம்ம செய்யக்கூடாது. எல்லாரும் ஒரு இடத்துல மரம் நட்டாங்க, நானும் அதே இடத்துல மரம் நட்டேன்ற மாதிரி கூடாது. தனியாக உங்களுக்குள்ள ஒரு இனோவேட்டிவாக யோசிக்கணும். நம்ம இனோவேட்டிவாக யோசிச்சா மட்டும்தான் அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். அதனால பெஸ்ட்டாக பண்ணுங்க. உங்களுக்கு எந்த சப்போர்ட்டாக இருந்தாலும், வக்கீலாகவும் சரி அரசியல்வாதியாக சரி, நான் உங்க கூட என்றைக்கும் இருப்பேன். இங்கே எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
2ல துவங்கப்பட்டது. இதுல கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஓவியர்கள், மிகப்பெரிய இந்த அரங்கம் நிறைந்தவாறு ஒரு கிட்டத்தட்ட 190, 200 ஓவியங்களை முதல் முறையாக இங்க பார்ப்பது என்பது இதுதான் முதல் முறை என்று நினைக்கிறேன். இருந்து உள்ள வரும்போதே நான் புரிந்து கொண்டேன். அவரிடம் அதிகம் பழகியது கிடையாது. சிரித்த முகத்துடன் எப்போதும் இருக்கின்ற ஒரு சில போஸ்டர்ஸ் கவனிச்சிருக்கிறேன். சில முகங்களை பார்த்தாலே தெரிந்து கொள்வோம் இல்லையா? ஒரு மாடு எப்படி நடப்பது என்பதை புரிந்து கொண்டு அது உள்ள இருக்கிற நோயை புரிந்து கொள்ள முடியும். ஒருவர் எப்படி கைவீசி நடக்கிறார், அந்த வகையில அவர் உள்ள வரும்போதும் சரி, சிரித்த முகத்தோடு பெரும்பான்மையான ஓவியர்கள் நகைத்த பல விழாக்களை கலந்திருந்தால் கூட ஒரு அரசியல் நின்று பார்க்கிற பழக்கம் மிக குறைவு. அந்த வகையில் சட்டமன்ற உறுப்பினர்.